சில கரடிகள் ஒரு விசித்திரமான மற்றும் கிட்டத்தட்ட மனிதனை போன்ற நடத்தையை காட்டுகிறதாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களான நமக்கு மன அழுத்தம் கூடுதலாக இருந்துச்சுன்னா இயற்கை காட்சி அதிகமா இருக்கிற இடத்துக்கு போய் அங்க உட்கார்ந்து இயற்கையை பார்த்து ரசிச்சு நம்ம மன அழுத்தத்தை குறைப்போம். இதே மாதிரி கரடிகளுமே ஒரு இடத்துல உட்கார்ந்து இயற்கையை பார்த்து ரசிக்கிறதாக சொல்றாங்க. அனிமல் போட்டோகிராஃபர் வந்து சில கரடிகளை வந்து போட்டோ எடுத்திருக்காராங்க. அந்த போட்டோகிராஃபர் என்ன சொல்றாருன்னா, அந்த கரடி வந்து அசையாமல் நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து காடுகள் அப்புறம் ஏரிகள் மலைப்பகுதிகளை பார்த்து ரசிச்சுட்டு இருந்ததாக சொல்றாரு. இவர் இப்படி சொல்வதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கரடிகள் வந்து ரொம்ப நேரமா ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு காடுகள் மலைப்பகுதிகளை பார்த்துட்டு மட்டுமே தான் இருந்துச்சு, வேற எதுவுமே பண்ணலையாம். விலங்குகளை ஆராய்ச்சி செய்யறவங்களுக்குமே இதை பத்தின முழு காரணம் என்னன்னே தெரியலையாம். இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, கரடிகள் வந்து ஓய்வு எடுத்திருக்கலாம்னு சொல்றாங்க. கரடிகள்ட்ட இருந்து நம்ம இதுவரை தெரிஞ்சுக்கிட்டதை விட இன்னும் கூடுதலாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னு விலங்குகள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்களாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.